பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிறுவர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்திய புகாரில் ஆபாச யூடியூபர் திவ்யா என்பவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிறுவர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி வீடியோ எடுத்து ஆன்லைனில் விற்பனை செய்த புகாரில் திவ்யா கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆபாச யூடியூபர் திவ்யா உள்ளிட்ட 4 பேரை கைது செய்தனர் ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிவண்ணன். வணக்கம் மணிவண்ணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம் சார். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 2 சிறுவர்களை கொண்டு திவ்யா கள்ளச்சி என்ற யூடியூப் மூலம் பாலியல் சீண்டல் செய்யப்பட்டு அதனை படம் பிடித்து அதன் மூலம் பணம் திரட்ட முயற்சித்ததாக திவ்யா கள்ளச்சி, அவருடைய சேர்ந்த அவருடைய நண்பர் சித்ரா மற்றும் ஆனந்த், கார்த்தி ஆகிய 4 பேரையும் தற்போது மாவட்ட குழந்தைகள் அலுவலர் மீனாட்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் நிலையத்தில் காவல் புகாரின் அடிப்படையில் 4 பேரையும் தற்போது நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.